கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாரும் எழுந்து நின்று இந்த சங்கீத பகுதியை நாம் தியானிப்போம். எழுந்து மாறி மாறி வாசிப்போம். சங்கீதம் 1ஆம் அதிகாரம். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நில்லாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்கார இடத்தில் உட்காராமலும்,
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று வர விதைக்கிற கதிரைப் போல இருக்கிறார்கள்.
ஆகையால் துன்மார்க்கர் நியாயத்தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்கள் சபையிலும் நிலை நிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கர்களின் வழியோ அழியும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அமருங்கள். இந்த சங்கீத பகுதியை பாஸ்டர் வந்து கடந்த திங்கட்கிழமை ஃபோன் பண்ணி இந்த வசனத்தை தியானித்து கொஞ்சம் மெசேஜ் சின்ன காரியத்தை தியானித்து சங்கீத பகுதியை வாசின்னு சொல்றாங்க. அவருடைய ஆலோசனையின்படி வாய்ப்பு தந்த பாஸ்டருக்கும் பாஸ்டர் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த சங்கீத பகுதி வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். எல்லாரும் பல தடவை படிச்சிருப்பீங்க, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நான் தியானிக்கும் போது ஆண்டவர் வந்து வேற கோணத்தில் எனக்கு சிந்தித்து தியானம் பண்ணி அந்த வசனத்தை தியானித்து அதற்கான செய்தியை கொடுக்க ஆண்டவர் கிருபை தந்தார். நாம் இந்த சங்கீத பகுதியை வாசிக்கும் போது இதுல 3 முக்கியமான ஒரு ஆண்டவருக்கு பிரியமில்லாத நபர்கள் இருக்கிறார்கள். அது யார் என்று பார்ப்போம் என்றால், துன்மார்க்கர், முதல் வசனத்தின்படி துன்மார்க்கர், பாவிகள், மூன்றாவது பரியாசக்காரர். இந்த 3 பேருக்கு இதுல ஒரே செய்தி என்னன்னா, அவங்க வந்து 2 விதமா நம்ம யோசிக்கலாம். ஒண்ணு வந்து ஆண்டவருக்கு பயந்து வேதம் தெரிஞ்சவங்க துன்மார்க்கமா ஜீவிக்கிறாங்க, பரியாசம் பண்றவங்க. இன்னொன்னு வந்து பாவிகளா இருக்காங்க. இன்னொன்னு வந்து தேவனுடைய வசனம் தெரியாதவங்க துன்மார்க்கமா ஜீவிக்கிறாங்க, பரியாசம் பண்றாங்க. இன்னொன்னு வந்து பாவிகளா இருக்கிறாங்க. ஓகேங்களா? நான் இந்த தியானத்தை இப்படி எடுத்துக்கொள்வோம். இப்படி எடுத்துக்கொள்ளும் போது இப்ப நம்மளை சுத்தி எப்பவுமே இந்த 3 விதமான ஜனங்கள் எப்பவுமே இருந்து கொண்டுதான் இருக்காங்க. அதை நம்ம எல்லாரும் ஒத்துக்கொண்டுதான் ஆகணும். நம்மளை வீட்டை சுற்றிலும் இருந்தாலும் சரி, நம்முடைய ஆபீஸ் வேலை ஸ்தலத்தில் இருந்தாலும் சரி, நம்ம எப்பொழுது எங்க சென்றிருந்தாலும் இந்த 3 விதமான ஜனங்கள் யாராவது ஒருத்தர் நம்மளுக்கு இருப்பாங்க. இப்போது வந்து துன்மார்க்கருடைய ஆலோசனை எப்பவுமே எப்படி இருக்கும்? நன்மையா இருக்குமா, தீமையா இருக்குமா? தீமையா தான் இருக்கும். ஏன்னா அதுல ஒரு நன்மையும் இருக்காது. ஏன்னா அந்த ஒரு சின்ன உதாரணமாக பைபிள் படி ஒரு தியானமாக ஒரு நபர் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், கெட்ட குமாரன். அவன் வந்து லூக்கா 15ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் வாசிக்கும் போது தன் தகப்பனுடைய ஆஸ்தியை எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டு தூர தேசத்துக்கு புறப்பட்டு போய் அவன் எப்படி ஜீவித்தானா, துன்மார்க்கமா ஜீவித்தான். துன்மார்க்கமா ஜீவித்தாங்கன்னா அவனுடைய அந்த வாழ்க்கை வந்து தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். ஃபர்ஸ்ட் கீழ்ப்படுதல் இல்லை. இன்னொன்னு சுயமா தன்னுடைய இச்சைகளை தன்னுடைய இச்சைகளை வந்து தீர்க்கும்படியாக தூர தேசத்துக்கு புறப்பட்டு போனான். தன்னுடைய குடும்பத்தை விட்டு போனான். பின்ன ஆண்டவருக்கு விட்டு தூரமாகவும் போனான். இப்படி இருந்ததுனால தன்னோட ஜீவியம் ஏன்னா ஆஸ்தி எல்லாம் செலவழித்தான். போதாக்குறைக்கு அவனோட அண்ணன் வந்து சாட்சி கூட அவன் வந்து வேசியில தன்னுடைய ஆஸ்தியை செலவழித்தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்படிலாம் சாட்சி கொடுக்குற நிலைமை இப்படி வந்து இருந்தது. இப்படி வந்து அவங்ககிட்ட போய் ஒரு எக்ஸாம்பிளா நான் பேசுறேன். இப்போ அவங்ககிட்ட போய் நம்ம வந்து ஒரு ஆலோசனை கேட்டா எப்படி இருக்கும்? நல்லா இருக்க பிள்ளைங்க கூட கெட்டு போவாங்க. ஏன்னா அவனோட ஜீவியம் வந்து தேவனுக்கு பிரியமில்லாத ஜீவியம். அப்படி இருக்கிற பொழுது தேவனுக்கு பிரியமில்லாத ஜீவியம் இருக்கிற மனுஷனிடத்துல நம்ம போய் ஆலோசனை கேட்டா நம்மளோட ஜீவியமும் கெட்டு போகும். அப்பேற்பட்ட மனுஷத்துல ஆலோசனை நம்ம கேட்காம பின்பு இன்னொரு விஷயம் இருக்குது, பாவிகளுடைய வழியில் நில்லாமலும். இப்போ நம்ம வந்து எல்லாரும் பாவி, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பாவிகளை நம்ம சுத்தி இருக்கும்போது நம்ம வந்து அவங்களுடைய வழியில நம்ம போய் அவங்களோட வழிகள் எப்படி தேவனுக்கு பிரியமா இல்லாம இருக்கிறது, அது வந்து துன்மார்க்கமா இருக்கிறது. வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது தேவனுடைய பிரமாணத்தை மீறுகிறதே பாவம். இன்னொன்னு தேவனறியாத விஷயங்கள், அவங்க வந்து குற்ற உணர்வே இல்லாத இருப்பாங்க. ஒரு குற்ற உணர்வு இல்லாம இருப்பாங்க. வேதத்துல சொல்ல தன் பிழைகளை உணரத்தக்க மனுஷன் யார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி தன்னுடைய பிழையே உணராம அவங்க வந்து சின்ன சின்ன விஷயம் எது நல்லது எது கெட்டது என்று எப்படி யோனா காலத்துல எப்படி நினிவே பட்டணத்தார் வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாம அவங்க பாவிகளா இருந்தாங்களோ, இப்பேற்பட்ட பாவிகள் மத்தியிலே நம்ம நில்லாம நம்மளுடைய ஆத்மாவை நம்ம தான் காத்து கொள்ளணும். பின்பு பரியாசக்காரர். பரியாசம்னா என்னன்னா, இப்ப இருக்கிற காலகட்டத்துல அநேக பரியாசங்கள் எல்லாம் எழுப்பி கொண்டிருக்கிறது. வேத ஊழியத்தை பிரசங்கிக்கிற ஊழியக்காரர்கள் மேலுமே பிரசங்கிக்கிறது. இதுக்கு வந்து உதாரணம் நம்ம இயேசு கிறிஸ்துவை எடுத்துக்கொள்ளலாம். இயேசு கிறிஸ்து சிலுவையில வந்து அவர் வந்து பாடுகள் பட்டு போகும்போது கூட அவர் பரியாசம் பண்ணாங்க. வேத பரிசேயர், சதுசேயர், வேத பாரு எல்லாரும் அவரை பரியாசம் செஞ்சாங்க. இவன் தேவனோட அநேகரை ரட்சித்தான், இவனால தன்னை ரட்சிக்க கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவரை பரியாசம் பண்ணார்கள். பின்பு ரெண்டு கள்ளர்கள் மத்தியிலே அவர் இருந்தார். அதுலயும் ஒருவன் அவர் வந்து நீ தேவனோட கூட தன்னையும் ரட்சித்து எங்களையும் ரட்சித்துக் கொள்ளும் சொல்லி பரியாசம் செய்கிறார். பரியாசம் என்னென்னால் நம்மளே இயலாத நிலைமையில, நம்மளே நொந்து போன நிலையில, நம்மளுடைய பினான்சியல் ஸ்டேட்டஸ்ல ஏதாவது பணவீக்கத்துல இருக்கும்போது, நம்மளே நோய்வாய்ப்பட்டு அப்படி சூழ்நிலை இருக்கும்போது நம்மளுடைய நிலைமையை பார்த்து மற்றவங்க வந்து நம்மளுக்காக பரிதபித்து நமக்கு ஆறுதல் சொன்னா கூட பரவாயில்ல, அந்த நிலையில வந்து நம்மளை கேலி கிண்டல் செய்யறவங்களும் இருக்காங்க. அப்படிப்பட்ட பரியாசரோட இடத்தில் நம்ம உட்காரக்கூடாது. ஏன் உட்காரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா, ஹலோ, தேவன் உட்காரக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய பரியாசருடைய ஒரு சில ஒரு பழமொழி இருக்கு, you show your friend and I show who you are. அப்பேற்பட்ட பழக்கம் போது நம்ம அவங்களுடைய பழக்க வழக்கம் நம்மகிட்ட தெரியாம நம்மளுக்கே இருக்கிற சில விஷயங்கள்லாம் ஒட்டிக்கும். அப்பேற்பட்ட இடத்துல நம்ம உட்காராம இருக்கிறது. பின்பு கர்த்தருடைய வேதத்தில் இது வந்து அடுத்தது ஆண்டவர் செய்ய வேண்டிய காரியம், நம்ம செய்ய வேண்டிய காரியம். இது வந்து நம்முடைய வாழ்க்கையிலே முதல் வசனம். நம்முடைய வாழ்க்கையில வந்து நம்ம வந்து விட வேண்டிய காரியம். துன்மார்க்கருடைய ஆலோசனை வந்து நடக்கூடாது, பரியாசக்காரர் உட்காரத்துல உட்காரக்கூடாது, பாவிகள் இருக்கிற இடத்துல நிற்கவும் கூடாது என்று 3 பேர் விஷயங்கள்லையும் ஆண்டவர் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில 3 பேர் இடத்துல நம்மளுக்கு விட்டு விலகி இருக்க வேண்டும் என்று சொல்கிற காரியம். பின்பு கர்த்தருடைய வேதம், அல்லேலூயா. கர்த்தருடைய வேதத்தில் நம்ம வந்து பிரியமாய் இருக்கிறோம். நெக்ஸ்ட் இரவும் பகலும் தியானமாய் இருக்கணும். தியானம்னா என்ன? நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல நமக்கும் வீட்டுல ஒரு சில ஒரு இடத்தை தெரிந்து கொண்டு நம்ம அமர்ந்து நம்ம ஆண்டவருடைய வசனத்தை படித்து கொண்டு இதுக்கு அர்த்தம் என்ன, ஆண்டவர் நீர் என்னோடு பேசும், நீர் என்னோடு இடைப்படும் என்று சொல்லி அதோட அர்த்தத்தை தெரிந்து கொண்டு, ஏன்னா வேத வசனத்துல வந்து ஒன்றோடு ஒன்று ஜோடிக்கப்பட்டிருக்கு. இப்ப வேதம்ங்கிற வார்த்தை எடுத்தாலே பைபிள் அநேக இடத்துல ஒரு சில இடத்துல இப்படியாக வேத வசனம் வந்து ஜோடிக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது ஆண்டவர் அந்த வசனத்தை கொண்டு நம்மளிடத்தில் பேசுவார், நம்மளிடத்தில் வெளிப்படுவார், நம்மளோடு இடைப்படுவார். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய இருதயமும் அவருடைய ஆவியில வந்து இடைப்படும், அவரோட ஒன்றுபட்டு இருக்கும். தியானம்ங்கிற விஷயம் வேதத்துல இன்னொரு வசனம் இருக்கு. நம்ம அவருடைய வசனத்தை தியானிக்க நம்மளுடைய இருதயம் அக்கினி மூண்டது என்று வசனம் இருக்கு. அப்படி வசனத்தை தியானிக்கும் போது நம்முடைய இருதயத்தை அக்கினி மூண்டது. இந்த உலகத்துல வந்து தியானம் பண்றதுக்காக நிறைய இடத்துல மெடிடேஷன் சென்டரு, ஆலோசனை கவுன்சில் சென்டர் அப்படி இல்லாம யோகா கிளாஸ் சொல்லிட்டு அப்படிலாம் இருக்காங்க. ஆனா நம்மளுடைய மெடிடேஷன் என்னன்னா ஆண்டவருடைய வசனத்துல என்ன தியானமா இருப்பது. அல்லேலூயா. பின்பு அடுத்த காரியம், அந்த வேதத்தை வாசிக்கிறவனுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் என்ன? மூன்றாவது அதனுடைய ஆசீர்வாதம் அவன் எப்படி இருக்கான்னா, நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவன் எப்படி இருக்கான்னா, நீர்க்கால்கள் இருக்கு. ஆங்கில புத்தகத்திலே இது வந்து river, he was been planted side by the river. எப்படி வந்து ஆற்று ஓரத்திலே இருக்கிற நடப்பட்ட செடி மரம் எப்படி செழிப்பா இருக்கும். செழிப்பு வந்து ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை. ஆற்றுல தண்ணி இல்லைன்னா கூட ஆற்றோட ஊத்து அடியில இருக்கும், அதோட உரம் கீழே இருக்கிறதுனால அந்த ஈரப்பதம் எப்பவுமே இருக்கிறதுனால அது அந்த ஆற்றோரத்துல இருக்க மரம் எப்பவுமே கனி திறந்து கொண்டே இருக்கும். சில பேர் நம்ம ஆற்றோரத்தை பார்க்க சில பேர் தென்னை மரம் நட்டிருப்பாங்க, சில பேர் ஒரு சில மரங்கள் நட்டிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கணும் செழிப்பை ஒரு பக்கம் கனி தரல தேங்காய் பார்க்கும்போது அது ஒரு கனி தர மரமா இருக்கும். எப்படி தன் காலத்தில் தன் கனி அப்படின்னு இருக்கும்போது இப்போ ஒவ்வொரு சீசன்லையும் ஒவ்வொரு ஃப்ரூட்ஸ் எப்படி நம்மளுக்கு ஆண்டவர் வந்து கொடுக்கணும். நம்ம சீதோஷ்ண காலப்பட்ட தர்பூசணி எப்படி இந்த வெயில் காலத்துல இருக்குதோ, நம்மளுடைய காலத்துல நம்ம கனி தரது என்னன்னா, நம்ம பாஸ்டர் அடிக்கடி சொல்லுவாரு, கனினாலே என்னது? இனிப்பு. எப்படி நம்மளுடைய வாழ்க்கை நம்மளுக்கும் இல்லாம மற்றவருக்கும் அது இனிப்புள்ள வாழ்க்கையாய் சந்தோஷமுள்ள வாழ்க்கையாய் ஆசீர்வாதம் உள்ள வாழ்க்கையாய் இருப்போம். இன்னொன்று செழிப்பு என்று சொல்லப்படுறது. எப்படி ஒரு இலை பச்சை பசேல்னு இருந்தால் அந்த மரம் நல்லா இருக்கிறது என்று, நல்லா அந்த இடத்துல ஈரப்பதம் நல்லா இருக்குது, ஆசீர்வாதம் வாழ்க்கை இருக்கிறது. அதே போல தற்காலத்தில் தன் கனி என்று சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் எப்படி நம்ம வாலிபர் காலம், டீனேஜ், அப்புறம் நடுத்தர வயது என்று முதிர் வயது என்று ஒவ்வொரு காலகட்டம் எழுதியிருக்கிறதோ, நம் படிக்கிற காலத்துல படிப்புல வெற்றி, வேலை தேடுகிற காலத்தில் வேலை தேடுதல் வெற்றி, பின்பு கல்யாண காரியங்களில் தேவனுக்கு பிரியமான கரெக்டான ஒரு சந்ததியை பெற்றெடுக்கிற கனி தருகிற வாழ்க்கை, பின்பு கர்த்தருக்குள்ள நடத்துகிற ஒரு சந்ததியோட வாழ்க்கை, பின்பு நம் முடிவிலே நம்ம எப்படி நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்குள்ளே ஆவியிலே தொடங்கி ஆவியிலே முடிக்கிற வாழ்க்கை, இதுதான் கனி தருகிற வாழ்க்கை. ஹல்லேலூயா. பின்பு துன்மார்க்கரோட வாழ்க்கையை ஆண்டவர் சொல்றாரு. அவங்களுடைய வாழ்க்கை எப்படின்னா காற்றடிக்கும் பதர். இப்ப நம்ம ஒரு பதர் என்ன, தூசு. இப்போ ஒரு இடத்துல தூசு இருக்கும்போது ஒரு தூசு வந்து கண்ணுல பட்டா நம்மளுக்கும் பிரச்சனை. இன்னொரு தூசு வந்து பறந்துகிட்டே இருக்கும், அது ஒரு நிலையா ஒரு இடத்துல இருக்காது. அதே மாதிரிதான் துன்மார்க்கருடைய வாழ்க்கை எப்படின்னா ஆண்டவருக்கு பிரியமே இல்லாம சித்தமே இல்லாத அவங்க சுயமான வாழ்க்கை வாழ்றதுனால அவங்களோட வாழ்க்கை எப்படின்னா அந்த பதர் மாதிரி இங்கேயும் அங்கேயும் பறந்துகிட்டு நிலையான வாசஸ்தலமும் இல்லாம, நிலையான ஒரு லைஃப் ஸ்டைலும் இல்லாம, ஒரு வாழ்க்கை தரமும் இல்லாம இருக்கிறதுனால தன்னை எப்படி அந்த துன்மார்க்கமான ஜீவியம் எப்படி அந்த கெட்ட குமாரன் பண்ணி தன் ஆஸ்தியெல்லாம் செலவு எப்படி கடைசியில அந்த பன்னிக்கு கிடைக்கிற அந்த தவிட்டை எப்படி கிடைச்சு அப்படி துன்மார்க்கமா அவனுக்கு கிடைச்சதோ, துன்மார்க்கோட வாழ்க்கை அப்படிதான் இந்த பதரை போல இருக்கும். பின்பு நியாயம் கடைசியாக அந்த ஐந்தாவது வசனம் வாசிக்கும் போது, ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்கள் சபையிலும் நிலை நிற்பதில்லை. நீதிமான்கள் சபை என்ன எதுன்னா, ஒண்ணு தேவனுடைய ஆலயம், பின்பு பரலோகம். அல்லேலூயா. பரதேசி என்று அழைக்கப்படுகிற அந்த பரலோகம், பின்பு மூன்றாம் வானம் சொல்லப்படுகிற அந்த பரலோகம். அல்லேலூயா. ஏன்னா நியாய தீர்ப்பில் ஏன் துன்மார்க்கர் ஏன் நிலைக்கிறதுனா, ஏன்னா ஆண்டவர் பாவத்தை பாராத சுத்த கண்ணர். அப்படி இருக்கு துன்மார்க்கமா ஜீவியம் பண்ண அவங்க மேல அவ்வளவு பாவமான காரியங்கள் இருக்கிறதுனால அவங்களுடைய ஆண்டவர் வந்து அவங்க நியாய தீர்ப்பு பண்ணும்போது அவங்கள பாவம் எல்லாம் வந்து எல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணும்போது எப்படி இருக்குன்னா, அவங்க பரலோகத்து ராஜ்யத்தின் வழி அவங்க தகுதி இல்லாதவங்களா மாறப்படுகிறாங்க. ஆனால் அப்படி இருக்கும்போது பாவிகள் நீதிமன்ற சபையிலும் கீழே இருக்க ஆண்டவருடைய சமூகத்திலையும் கால் வைக்க தகுதி இல்லாமல் இருக்காங்க. பின்பு மரித்த பின்பும் பரதேசத்திலே கால் வைக்க இல்லாம அவங்க ஆத்மா பாதாளத்துக்கு செல்லப்படுகிறது. பின்பு கடைசியாக கர்த்தர் வந்து அவனுக்கு வேதத்தை வசனத்தை தியானம் பண்ணி கர்த்தருக்கு பிரியமா ஜீவிக்கிற ஒரு மனுஷனை பார்த்து ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை ஒரு பேர் என்னன்னா, கர்த்தர் நீதிமான் நம்மளுக்கு எல்லாம் கொடுக்குற ஆண்டவருடைய வார்த்தை. பழைய ஏற்பாடு படி இந்த வசனம் பழைய ஏற்பாடு இருந்தாலும் புதிய ஏற்பாடு படி நம்ம நீதிமான்கள் எல்லாம் இயேசுவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்ட நம்மளை தான் ஆண்டவர் சொல்றார். ஹல்லேலூயா. நாம் இயேசுவின் ரத்தத்தினால் நம்ம கழுவப்பட்ட பரிசுத்தவான்களாய் தேவனுக்கென்று வாழ்கிற ஒரு ஜீவியத்தை வாழ்கிற நீதிமான்களாய் நாம் இருக்கிறோம். அந்த நீதிமான்கள் எங்க இருக்காங்கன்னா கர்த்தர் வந்து அவருடைய வழி எல்லாத்தையும் அறிந்திருக்கிறார். நீதிமான்களுடைய வழி என்ன, செய்கை என்ன என்ன சொல்லி சங்கீதம் 15 இருக்கிறது. நம்ம எல்லாருக்கும் தெரியும். உத்தமனாய் தினம் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறான். இந்த வசனத்தை படி இப்படிதான் நீதிமானோட வாழ்க்கை. மனதார சத்தியத்தை பேச உத்தமனாய் தினம் நடந்து பேச தன்னுடைய ஆண்டோட வசனத்தை தனக்குள்ள இல்லாம தன்னுடைய பிள்ளைகளுக்கும் அப்படி தன்னுடைய சந்ததிக்கும் தெரிவித்து தன்னை உற்றார் உறவினர் எல்லாற்றையும் அறிவித்து நீதிமானாய் தினம் நடந்து அவனும் ஆண்டவரை வந்து அவனுடைய வழியை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஆனா துன்மார்க்கருடைய வழியோ அழியும் அப்படின்னு சொல்லி it will be perished, it will be destroyed, it will be. எப்படி நம்ம வந்து நம்ம வீட்டை சுத்தம் செஞ்சு கிளீன் பண்ணிக்கிற குப்பைகளை வெளியே நம்பி கிளீன் பண்ணி எப்படி வெளியே தூக்கி போடுறோமோ துன்மார்க்கரும் நம்மளுடைய வாழ்க்கையிலிருந்து ஆண்டவர் அகற்றி போடுகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. வேத வசனத்தின் படியாக நம்ம இந்த தியானம், இந்த சங்கீதத்தின் தியானத்தின் படியாக கர்த்தருடைய வேதத்தில் நம் இரவும் பகலும் தியானமாக இருக்கும்போது கர்த்தர் நம்ம மேல் இடைப்படுகிறவராக இருக்கிறார். சத்திய வேதம்
சத்திய வேதம் மக்களின் கீதம் சுத்தங்கள்
சுத்தங்கள்
பாதை தீபம் உத்தம மார்க்கம் காட்டும்
சத்திய வேதம் உள்ளம் உதிக்கும்
வேதம். உறுதி அளிக்கும் கள்ளம் கபடெல்லாம் அகற்றும். உள்ளம் உதிக்கும், உறுதி அளிக்கும், கள்ளம் கபடெல்லாம் அகற்றும். கடிந்து கொள்ளும், கரைகள் போகும், கனமழை எப்படி நடத்தும்? கடிந்து கொள்ளும், கரைகள் போகும், கனமழை எப்படி நடத்தும்? சத்திய வேதம் மக்களின் கீதம், சுத்தங்கள் போகும், பாதை தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
பேருக்கு இந்த சங்கீதம் பிரயோஜனமா இருக்கும். அல்லேலூயா. அவன் செய்கிற காரியம் எல்லாம் வாய்க்கும். யார் செய்கிற காரியம் வாய்க்கும்? இரவும் பகலும் வேதத்தில் தியானமாகிற மனுஷன் செய்கிற காரியம் எல்லாம் வாய்க்கும். எல்லாம் நீங்க இந்த வாரம் முழுவதும் இந்த வசனத்தை தியானிங்க. விட வேண்டியதை விடுங்க, ஆட் பண்ண வேண்டியதை ஆட் பண்ணுங்க. உங்க காரியங்கள் எல்லாம் வாய்க்கும். எல்லா காரியங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம்.